Hi friends, welcome back to the Spice Ladle. இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் மெனு பார்க்கலாமா? நான் ஒரு ஒர்க்கிங் உமனுங்கிறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கணும், சீக்கிரமாகவும் செய்கிற ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு சாதம், கீரை மசியல், வாழைக்காய் பொரியல், காராமணி கத்திரிக்காய் போட்ட குழம்பு, கொஞ்சமாக மோர் டெய்லியுமே நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா வயிறுக்கு அது ரொம்ப நல்லது டெய்லி மோர் குடிக்கிறது. அவ்வளோதான். இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நைட்டே நான் கீரை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுட்டேன். அப்புறம் தட்டைப்பயிரும் ஊற வச்சுட்டேன். அப்போ தான் உங்களுக்கு காலையில் ஈஸியாக இருக்கும். ஒரு குக்கரில் கழுவி வச்சுருக்கிற கீரை, சின்ன வெங்காயம் ஒரு நாலு, பூண்டு ஒரு நாலு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு குக்கரில் தட்டைப்பயிரில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கீரைக்கு ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம்ல, அதுக்காண்டி ஒரே ஒரு வாழைக்காய், பெரிய வாழைக்காயாக இருந்ததுனால ஒன்று எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் க்யூப்ஸாக. அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் குட்டி பாதி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. கீரி அதை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வெந்துடக்கூடாது. நல்லா லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் வேக வச்சா போதும். வெந்த பிறகு திருவி வச்சுருக்க தேங்காய் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டிங்கன்னா வாழைக்காய் பொரியல் ரெடி. கீரை நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு லிட்டு ஓப்பன் பண்ணி நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறத விட கை வச்சு மத்து வச்சு நல்லா மசிச்சிங்கனாலே, இல்லைன்னா இந்த மாதிரி மேஷர் வச்சு கூட மசிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலெல்லாம் தேவையில்லை. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதை தாளிப்பை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா மசிக்கும் போதே மசிச்சிடுங்க. அவ்வளோதான், கீரை மசியலும் ரெடி. தேங்காய் பருப்பு எதுவுமே போடாமல் ப்ளெயினாக கீரை ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காராமணி கத்திரிக்காய் போட்ட குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கல் சட்டி தான் எடுத்திருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன், ஒரு நாலஞ்சு வெந்தயம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
பத்து டு பதினஞ்சு பல்லு பூண்டு.
ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கத்திரிக்காய் நாலாக கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டு, வதங்கின பிறகு புளி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கத்திரிக்காய் வேகட்டும். அது கூட நம்ம தேங்காய் சோம்பு அரைச்சி சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்த பிறகு லாஸ்ட்டாக நம்ம தட்டைப்பயிறு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்க.